எபேசியர் 4ஆம் அதிகாரம் 29ல கெட்ட வார்த்தைகள் ஒன்றும் உங்க வாயிலிருந்து என்ன செய்யக்கூடாது, புறப்படக்கூடாது. ஊழியக்காரங்க விசுவாசிகள் கூட கோபம் வரும்போது பேசுற வார்த்தை, குடும்பத்துல நம்ம எப்படி பேசுறோம் வார்த்தை, குடும்பத்துல நம்ம எப்படி பேசுறோம் வார்த்தை. நான் ஆரம்பத்துல பிள்ளைங்கள் மேல கோபம் வரும்போது ஒரு வார்த்தை ரொம்ப யூஸ் பண்ணுவேன். என்னன்னா சனியன் சனியன்னு திட்டுவேன். அது வந்துடும் வாயில. இப்போ எங்கள் அம்மா ரொம்ப திட்டுவாங்க என்னைய, நீ இப்படி சொன்னா பிள்ளைங்க அப்படிதான் இருக்கும், நீ கோவப்பட்டா கூட நான் என் எரும மாடன்லாம் பேசாத, என் தங்கமே என் செல்லமேன்னு திட்டுமாங்க. அது திட்ட வராட்டா கூட அதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தா பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களா மாறுவாங்க. ஆனால் நம்ம கெட்ட வார்த்தைகளை பேசுகிறோம். கிறிஸ்தவன் சொல்கிற நிறைய குடும்பத்தில் கெட்ட வார்த்தை எவ்வளோ சாதாரணமாக வருது தெரியுமா? ஒரு பெண் திருமணமாகி தன்னுடைய கணவன் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நாளையில பிரச்சனையில அவ வந்து என்கிட்ட சொன்ன காரியம் என்ன தெரியுமா? அக்கா, அவங்கள பார்த்தாதான் அப்படி இருக்காங்கக்கா, ஆனால் அவங்க பேசுகிற வார்த்தை மட்டகரமான வார்த்தை, கெட்ட வார்த்தை போடுறாங்கக்கா. எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் இப்படி பேசுனதே இல்லை, சரளமாக வருது. மாமனார் பேசுறாரு, மாமியார் பேசுறாரு, ஹஸ்பண்ட் பேசுறாங்க, நாத்தனார் பேசுறாங்க, அவங்க பேச்சே கெட்ட வார்த்தை தான். எத்தனை குடும்பங்கள், கிறிஸ்தவ குடும்பங்கள். இனி நம்ம குடும்பத்துக்கு வருகிற பெண்ணோ அல்லது மருமகனோ சொல்லக்கூடாது, இந்த வீட்டில் என்ன வார்த்தை பேசுறாங்க, கெட்ட வார்த்தை பேசுறாங்கன்னு சொல்லவே கூடாது. இப்பவே நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உங்க வீட்டில் கெட்ட வார்த்தை உங்க வாயிலிருந்து வரவே கூடாது. கோபம் வந்தாலும் பாவம் செய்யக்கூடாது. ஆண்டவர் அதனால தான் சொல்லியிருக்கார். அதான் அர்த்தம். கோபம் வரலாம், என்ன நினைச்சிக்கிட்டு இருக்க, என்ன பண்ணிருவ நீ கேட்கலாம், ஆனா அடுத்த லைன் வந்துடக்கூடாது. சரியா? நிறைய பேருக்கு நிறைய கெட்ட வார்த்தை சாதாரணம். குடிகாரன் கெட்ட வார்த்தை போடுவான், நான் பார்த்துருக்கேன். குடிக்கிறவங்க கெட்ட வார்த்தை பேசுவாங்க. ஆனா விசுவாசிகளும் கெட்ட வார்த்தை பேசுனா அவனுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? இன்னைக்கு நீங்க தீர்மானம் பண்ணணும், கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. ஆமென்.